வணக்கம் நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் ஜி கிருஷ்ணாராவ் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு பதிவு என்ன பதிவுனா முக்கியமாக நமக்கு தேவை ஃபஸ்ட்டு முதல் முதல் என்ன தேவை பார்க்குறப்போ பணம் பணம் இல்லை என்றால் எதுவும் இல்லை அதுதான் முக்கியம் ஆமாம் அப்படி பார்க்குறப்போ உங்கள் ஜாதகத்தில் நல்ல பணக்காரனாக இருப்பீங்களா லட்சாதிபதியாக இருப்பீங்களா கோட்டீஸ்வரனாக இருப்பீங்களா பார்க்கணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை உங்கள் ஜாதகத்தில் அதாவது டைட்டில் கொடுத்துருப்பாருங்க வாரி வாரி கொடுக்கும் ரெண்டாம் இடம் ஒன்பதாம் இடம் இணைவு இணைஞ்சாலே போதும் மேஷ லக்னம் இந்த லக்னமாக இருந்தால் எப்படி பார்த்தோம்னா இதே லக்னத்துக்கு ரெண்டு கூடிய சுக்கிரன் ஒம்பது கூடிய குரு குரு சுக்கிரன் சேரலாமா சேரலாம் குரு சுக்கர யோகம்வாங்க வாங்க பெரிய பெரிய கோட்டீஸ்வரன் பணக்காரன் ஜாதங்கள்லாம் பாருங்கள் குரு சுக்கரன் இணைவு இருக்கும் ஆனால் சிலர் குரு சுக்கரன் சேரக்கூடாது குரு சுக்கரன் சேரக்கூடாதுன்னு வாங்க அதெல்லாம் சும்மா குரு சுக்கரன் சேர்ந்தால் பெருத்த யோகம் இந்த ஒம்பது கோடிய குருவும் சுக்கரனும் இணைந்து ரெண்டிலே சுக்கரன் வீட்டிலே இருந்தாலும் ஒம்பது தனுசு குரு வீட்டில் இருந்தாலும் பெருத்த பணக்காரன் கவலையே இல்லை அதே நேரத்தில் இந்த இணைவு அஞ்சில் இருந்தாலும் எங்கே சூரியனுடைய வீட்டில் இருந்தாலும் என்னை பிரமாதமாக கொடுக்கும் லக்னத்துக்கு பதினொன்று கும்பத்தில் சனி இல்லத்தில் இருந்தாலும் பெருத்த பணக்காரன் கவலையே பாருங்கள் புக்கை திறந்து பாருங்கள் உங்கள் ஜாதக புக்கு இந்த இணைவு இருக்கான்னு பார்த்துக்கோங்க குரு சுக்கிர நினைவு இருக்க வேண்டிய இடம் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் பெருத்த யோகம் இப்போ ரிஷப லக்னன்னு வச்சுக்கோங்க இந்த ரிஷப லக்னத்துக்கு ரெண்டு கூடிய புதன் ஒம்பது கூடிய சனி இணைந்து அதே ரெண்டில் அதே ஒம்பதில் அஞ்சில் பதினொன்றில் இருந்தால் கவலையே வேணாம் நீங்கள் பெருத்த பணக்காரன் கோட்டீஸ்வரன் கேரண்டியாக நான் சொல்லுவேன் இப்போ இங்கே வீணத்தில் வரேன் இந்த லக்னத்துக்கு ரெண்டு கூடிய சந்திரன் ஒம்போது கூடிய சனி சந்திரனும் சனியும் சேர்ந்தால் சனிபா யோகம் சரி அவன் எங்கே இருந்தான் அதே மாதிரி ரெண்டாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலேயும் பதினொன்றாம் இடத்துலையும் இருந்தால் கண்டிப்பாக யோகம் கவலையே வேணாம் அஞ்சில் இருந்தாலும் யோகத்தை கொடுப்பான் சரி அடுத்து கடக லக்னம் இந்த லக்னத்துக்கு ரெண்டு கூடிய சூரியன் சரி ஒம்பது கூடிய குரு சூப்பர் சூரியனும் குருவும் இணைந்து ரெண்டில் அதே நேரத்தில் பதினொன்றில் சுக்கரன் வீட்டில் ரெண்டாவது குரு வீட்டில் ஒம்பது ஒம்பதாம் இடம் குரு வீட்டில் இருந்தாலும் பெருத்த யோகம் நீங்கள் நம்பி உக்காரலாம் வாழ்க்கையில் பெரிய ஆளாக வருவீங்க ஐயோ என்ன வருமோ எப்படி இருப்பனோ கையில் பைசா இல்லையே அந்த கவலை எல்லாம் சுனாமியாச்சா மாதிரி ஓடிப்படும் கவலை கட்டுக்கட்டாக பணத்தை பார்ப்பீங்க நான் சொல்கிறேன் பாருங்கள் சும்மா ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுறதில்லை இப்போது சிம்ம லக்னம் இந்த லக்னத்துக்கு ரெண்டு கூடிய புதன் ஒம்பது கூடிய செவ்வாய் செவ்வாயும் புதனும் இணைந்து ரெண்டிலேயே இருந்தாலும் செவ்வாய் வீட்டில் இருந்தாலும் அஞ்சாம் வீடு குரு இல்லத்தில் இருந்தாலும் பதினொன்றாம் இல்லம் புதன் வீட்டில் இருந்தாலும் பெருத்த யோகம் கேரண்டியாக சொல்லலாம் ஏன் சொல்ல வரேன்னா ரெண்டு தனாதிபதி ஒம்பது பாக்யாதிபதி அந்த தனம் பாக்யம் வாங்கினேன்னா தனம் இருக்கணும் ஒரு டூ வீலர் வாங்கினோம் தனம் அதாவது கார் வாங்கணும் தனம் கையில் இருக்கணும் பணம் ஒரு வீடு வாங்கணும் கையில் பணம் இருக்கணும் அது முக்கியமாக ஒம்பதாம் இடம் முக்கியமானது சரி கன்னி லக்னம் இந்த லக்னத்துக்கு ரெண்டு கோடிய சுக்கிரன் ஒம்பது குடியவனும் சுக்கரனாக வரான் அதனால் ரெண்டு கூடிய சுக்கரன் அஞ்சு கூடிய சனி சாதாரணமாக சொல்லுவாங்க சனி தசையில் சுக்கர புத்தி சுக்கர தசையில் சனி புத்தி பெருத்த யோகத்தை கொடுக்கும் சந்தேகமே வேணாம் ஆமாம் அதனால் வந்து ரெண்டு கூடியவனும் உங்களுக்கு அஞ்சு கூடிய சனியும் சேர்ந்து ரெண்டில் ஒம்பதில் இதே அஞ்சில் இருந்தால் இந்த அஞ்சு கூடிய சனி ரெண்டு கூடிய சுக்கிரன் பிரமாதமாக தான் செய்யும் இதே லக்னம் கன்னி லக்னம் ரெண்டு கூடிய சுக்கிரன் ஒம்பது குடிய சுக்கரனை அஞ்சு அஞ்சுக்குடிய சனி பிரமாதமாக யோகத்தை கொடுக்கும் நம்பி இருக்கலாம் சரி கன்னி லகனம் சொல்லியாச்சு துலா லக்னம் லக்னாதிபதி சுக்கிரன் ஆகணும் ரெண்டு கூடிய செவ்வாயும் சேரலாமா சிலர் சொல்லுவாங்க சுக்கரனும் செவ்வாயும் சேர்ந்தால் இல்லற வாழ்க்கை இல்லை அதெல்லாம் சும்மா எல்லாம் இருக்குது எந்த கிரகம் சேர்ந்தாலும் இல்லற வாழ்க்கை உண்டு என்ன ஒன்றுன்னா குரு சாரமோ குரு பார்வையோ பார்த்ததுன்னா எல்லாம் தவிடி தான் எதுவும் கெடுக்காது அதனால் இந்த சுக்கிரனும் இந்த செவ்வாயும் இணைந்து செவ்வாய் வீட்லேயே இருந்தாலும் புதன் வீட்டிலே இருந்தாலும் ஒம்போதில் இருந்தாலும் அஞ்சு சனி வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு யோகமே கொடுக்கும் கவலை இல்லை சரி அதுக்கப்புறம் விச்சிக லக்னம் லக்னத்துக்கு ரெண்டு கூடிய குரு சரி அதே ஒம்பது கூடிய சந்திரன் என்ன சொல்கிறோம் குருவும் சந்திரனும் சேர்ந்தா யோகன்றோம் யோகான்றோம் பெரியாலியாவன் பெருத்த பணக்காரையா வந்தது தான் அச்சு நீச்சல் பிடிச்சி அடித்து கரை ஏறிடுவான் ஆமாம் இந்த லக்னத்துக்கு ரெண்டில் தனத்தில் அந்த காம்பினேஷன் இருந்தாலும் ஒம்போதில் அந்த இணைவு இருந்தாலும் அதே நேரத்தில் அஞ்சில் உங்களுக்கு இருந்தாலும் குரு வீட்டில் நிச்சயமாக இந்த ரெண்டு ஒம்பது குடியவன் இணைந்து இந்த இடத்துல இருந்தால் கவலையே படாதீங்க எதை பற்றி கவலை பெரிய யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க இது தனுசு லக்னம் இந்த லக்னத்திற்கு ரெண்டு குடிய தனி ஒம்பது குடிய சூரியன் என்ன யாரும் தனி சூரியன் சேரலாமா சிலதாகாது ஆனால் பொருள் கொடுக்குறப்ப வாரி கொடுக்கும் எப்படி இந்த லக்னத்துக்கு ஒம்பது கூடிய சூரியன் இந்த லக்னத்துக்கு ரெண்டு கூடியவன் சனி இந்த சனி இல்லத்திலேயே இந்த காம்பினேஷன் இருந்தாலும் மகளத்தில் சிம்மத்தில் இந்த காம்பினேஷன் இருந்தாலும் அவன் பெருத்த பணக்காரன் கோட்டீஸ்வரன் ஏன் சனி சொந்த வீட்டிலே உட்காந்துட்டான் வாரி கொடுப்பான் அதே நேரத்தில் சூரியன் அவன் வீட்லேயே உட்காந்துட்டான் எவன் தன்னுடைய வீட்டில் உட்காரானோ அந்த வீடு ஸ்ட்ரென்த் ஆகிடும் பிரமாதமான யோகத்தை கொடுக்கும் அதனால் இந்த லக்னத்துக்கு ரெண்டு ஒம்பது குடியவன் பெருத்த யோகத்தை கொடுக்கும் கவலையே வேணாம் சரி இங்கே வாங்க மகர லக்னம் இந்த லக்னத்துக்கு ரெண்டு குடியவன் சனி ஒம்பது குடியவன் புதன் சனியும் புதனும் சேர்ந்து ரெண்டில் ஒம்போதுல அஞ்சில் துக்கரம் வீட்டில் இருந்தாலும் யோகத்தை கொடுக்கும் இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம் என்ன ஒரு பெரிய ஆராய்ச்சின்னா யார் காம்பினேஷன் செய்கிறாங்களோ அந்த ரெண்டு பேருக்குள்ள அவங்க சொந்த வீட்டில் ஒருத்தர் இருந்தாலும் கண்டிப்பாக தனத்தை கொடுக்கும் சனி புதன் சேரம் இல்லையா இந்த இடத்துல சனி ரெண்டு குடியவன் அவன் வீட்லேயே இருந்தாலும் இந்த இணைவு ஒம்பது பாக்யாதிபதி அந்த இடத்துல புதன் காம்பினேஷன் இருந்தாலும் கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும் அதுதான் பெரிய தீம் அடுத்து கும்ப லக்கணம் இந்த லக்னத்துக்கு ரெண்டு கூடிய குரு ஒன்பது கூடிய சுக்கரன் குரு சுக்கரன் இணைவு அருமையாக கொடுக்கும் கவலையே இல்லை இந்த இடத்துல மீனத்தில் குருவும் சுக்கரனும் இணைந்து இருந்தால் பெரிய யோகம் எப்படி சொந்த வீடு குரு சுக்கிரன் உச்சம் வாரி கொடுப்பான் ரைட் இதே இடத்துல ஒம்போதில் பாக்கியத்தில் சுக்கரன் இல்லம் வாரி கொடுக்கும் அங்கேயும் அதுதான் நான் சொல்ல வருவேன் காம்பினேஷன் சேர்றது இல்லை ஏதாவது ஒரு கிரகம் அவன் வீட்டில் உட்காந்தா நிச்சயமாக அவன் செய்ய ஆரம்பிப்பான் லக்னத்துக்கு அஞ்சு புதன் இல்லத்தில் இந்த காம்பினேஷன் இருந்தாலும் பிரமாதமாக கொடுக்கும் கவலையே படாதீங்க வாழ்க்கையில் முக்கியமாக பணம் பணம் இல்லைன்னா எதுவுமே இல்லை கௌரவம் இல்லை அந்தஸ்தி இல்லை ஒன்றுமே இல்லை அனாதையாக உட்கார வேண்டியது தான் ரால் அனுக்கிரகம் அந்த பணம் இருந்ததுன்னா ஐயா பெருத்த கீர்த்தி புகழ் எல்லாமே வந்து சேரும் ஆமாம் அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சும்மா இந்த பணத்தை பற்றி உங்களுக்கு ஒரு கல்யாண வீடு நடக்குது அந்த வீட்டுக்கு ஒரு ஏழை வரான் அவனை பார்த்தோன்னே ஓ போயா வெளியா திருத்துறாங்களா அவன் கொஞ்ச நேரம் அப்படியே பார்க்குறான் என்னயா யாரும் சொல்ல தெரில உனக்கு முதல் போயா இங்கே நின்றுங்கன்னு நாலு பெரியவங்க வர இடம் நிக்காதியா போா திருத்து விடுறாங்க போயிடலாம் அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் பொறுத்து ஒருத்தர் வராரு ஜிப்பா போட்டுக்கணும் அங்கேயே போட்டுக்கினு ஆ மக்கள் மாதிரி இறங்குறாரு வாங்க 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 வாங்கன்னு அஞ்சாறு பேர் ரிட்டர்ன் போகிறாங்க இட்டு போய் உட்கார வச்சு அவருக்கு விருந்து பரிமாறுறாங்க சாப்பாடு டைனிங் டேபிளில் அவர் எடுத்து என்ன செய்கிறாரு பத்தஞ்சு பர்சன்டேஜ் உருண்டையாக வாயில் போடலை எடுத்து எல்லாம் அங்கேயிலாம் தேய்க்கிறாரு ஏன்னா இந்த ஆள் என்ன மென்டலா பைத்தியம்மா என்ன இப்படி செய்கிறானே அப்படின்னு பார்க்குறாங்க அப்போ சித்தீங்கன்னா சொல்கிறாரு சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு எல்லாத்தையும் தேய்கிறாரு அப்போ கேட்குறான் ஐயா என்ன இப்படி பண்ணுறீங்களே யோ ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் வந்தவன் நான் தான் இப்போது வந்ததும் நான் தான் ஆனால் அப்போ திருத்தி விட்டிங்கோ ஏன்னா என் தோரணை அந்த அம்மாக்களும் அந்த கெத்து கெத்து இல்லை இப்போது இந்த அங்கே இந்த ஜிப்பா இந்த ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பார்த்துட்டு வாங்க வாங்கன்றீங்க அப்போ எதுக்கு மதிப்பு இந்த உடம்புக்கு இல்லை பணத்துக்கு அதனால் இந்த பணத்தால் பெருமை பார்த்தில்லை அதனால் எது சாப்பிட்டோம் புரியுதுங்களா அதனால் முக்கியமாக உங்கள் கையில் வெறும் காலி பைய இருந்தால் பற்றாது பையில் பணம் இருக்கணும் அந்த பணத்தை கொடுக்கக்கூடியது ரெண்டாம் இடம் ஒன்பதாம் இடம் இணைவு மீன லக்னன்னு வைங்க இந்த லக்னத்துக்கு ரெண்டு கூடியவன் செவ்வாய் ஒம்பது குடியவனும் செவ்வாயே வரும் அதே நேரத்தில் அந்த ரெண்டு குடிய செவ்வாயும் உங்களுக்கு அஞ்சு கொடிய சந்திரனும் இணைந்திருந்தால் செவ்வாய் சந்திரன் சேரலாமா அந்த ஒரு கேள்வி வரும் சேர்ந்ததுன்னா பாதகம் இல்லை ஆமாம் அதாவது இது இங்கே செவ்வாய் தனாதிபதி எதிர்பாரா யோகம் லட்சுமி அனாச்சம் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அஞ்சு இந்த அஞ்சியில் வந்து சந்திரனுக்கு உகந்த இடம் ஆட்சி பெற்ற இடம் இந்த ரெண்டும் சேர்ந்தாலும் பெருத்தை யோகம் எங்கே ரெண்டு ஒம்பது பதினொன்று யோகத்தை கொடுப்பான் ஏன்னா இந்த இடத்துல செவ்வாய் உச்சம் அதனால் வாரி கொடுப்பான் அஞ்சு கொடியவன் சந்திரன் பதினொன்றில் பெருத்தை யோகம் அதனால் நீங்கள் முக்கியமாக பண்ண சேர என்னன்னா உங்கள் ஜாதகம் பாருங்கள் உங்கள் ஜாதகத்தில் இந்த இணைவு இல்லை ஐயா நீங்கள் மேரேஜ் ஆனவர் உங்கள் மனைவிக்கு இருக்கான்னு பாருங்க போதும் அப்படியும் அவங்களுக்கு இல்லை உங்கள் பசங்களுக்கு யாருக்காவது இருக்கான்னு பாருங்க நீங்கள் சுபிச்சமாக கௌரவமாக அண்டர்ஸ்டா போக கீர்த்தியோடு இருப்பீங்க நன்றி வணக்கம்